செந்தமிழன் சீமானை பார்த்து அச்சம் கொள்ளும் எதிர்தரப்பு, இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இறங்கிய பிறகு தொடர்ச்சியாக சீமானை எப்படியாவது அரசியலை விட்டு அகற்றிவிட வேண்டும், தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை வளரவிடாமல் செய்துவிட வேண்டும் என்று எதிர்த்தரப்பினர் தொடர் முயற்சிகளை 2009 கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு அமைப்பாக இருந்தபோதிலிருந்தே தொடர் முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டு வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக முடக்கிவிட நாடி எதுவும் செய்ய முடியாத காரணத்தினால் அவர் மீது, அதாவது செந்தமிழன் சீமான் மீது தொடர்ச்சியாக எதிர்த்தரப்பினர் அவதூறுகளை பரப்பி அதன் மூலமாக வருகின்ற இடையூறுகளில் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள் என்றே கூறலாம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்து எதிர்த்தரப்பினர் தொடர் அச்சத்தில் வீழ்ந்து கிடக்கின்றார்கள். இந்த வர இருக்கின்ற 2026 தேர்தலை முன்னோக்கி தங்களுடைய ஒவ்வொரு காயையும் நகர்த்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி மற்றும் செந்தமிழன் சீமானும் எங்காவது ஏதாவது ஒரு தவறை செய்துவிட மாட்டார்களா, அல்லது ஏதாவது ஒரு விடயம் கிடைக்காதா அவர்கள் மீது அவதூறு பரப்ப என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எதிர்தரப்பினர். மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை என்ற தத்துவங்களுக்கு இணையாக எந்த விதமான தவறான சிந்தனைகளையும் தன்னகத்தே கொள்ளாத நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் மக்களுக்காக மட்டுமே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அரசியல்வாதிகளாகவும் அரசியல் ஆளுமைகளாகவும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய கொள்கையை அடிப்படையாக கொண்ட நாம் தமிழர் கட்சி எந்த விதமான சமரசத்திற்கும் ஆளாகாமல் கட்சி துவங்கிய நாளில் என்ன கொள்கை கோட்பாடு பிடிப்பு இருந்ததோ அதே கொள்கை கோட்பாடு பிடிப்பு இன்று வரை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் மட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது. செந்தமிழன் சீமானின் ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கின்றது. செந்தமிழன் சீமான் எடுத்து வைக்கும் அரசியலை அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள துவங்கிவிட்டார்கள். அது மட்டுமில்லாது செந்தமிழன் சீமானை பின்தொடர்ந்து பல லட்சம் இளைஞர்கள் செந்தமிழன் சீமானின் பின்பு நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய ஒட்டுமொத்த பயனாகவும் பலனாகவும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 36 லட்ச வாக்குகளை செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது செந்தமிழன் சீமானை நம்பி களம் காண இருக்கும் பல லட்ச இளைஞர்கள் வருகின்ற 2026 மிகவும் தெளிவாகவும் மிகவும் கவனமாகவும் மக்கள் பயணத்தில் ஈடுபடுவார்கள் என்பது அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சி 2026இல் ஒரு மாபெரும் வெற்றி நோக்கை, வெற்றி இலக்கை கொண்டு செயல்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதையும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் தொடர் அச்சத்திற்கான காரணம், அதாவது செந்தமிழன் சீமானை பார்த்து எதிர்தரப்பு தொடர் அச்சத்திற்கான காரணமாக அவர்கள் பெரும்பாலும் கூறுவது இளைஞர்கள் சீமான் பின்பு அணிதிரள்வதுதான் என்பது அவர்களுடைய ஆணித்தனமான கருத்து. இளைஞர்களை சீமானிடமிருந்து ஒருபோதும் பிரிக்க முடியாது என்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கையின் பிடிப்பு. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியான தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நின்றதோ நாம் தமிழர் கட்சி, அதுபோன்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றி இலக்கான செந்தமிழன் சீமானை முதல்வர் ஆக்க வேண்டிய கனவை நிறைவேற்றுவார்கள் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.